பெரியாருக்கு எதிரின்னு என்னை கற்பிச்சிங்க போக போக நீங்கள் வந்து தமிழ் தேசியம் எதிரின்றீங்க தமிழ் தேசிய அரசியல் எதிர் தமிழ் தேசியம் ஆபத்துன்னு ஆமாம் ஆபத்து திராவிடம்னு தனி இனம் இருக்குது திராவிடம்னு நாடு திராவிடம் திராவிடம்னு வச்சுட்டு இருக்கிறது யார் யார் திராவிட நீங்கள் திராவிடரா நீங்கள் என் என் இன முன்னோர்களை எங்கள் அடையாளங்களை எங்களுக்கான பெருமைகளை மறைக்கும் போது அதை ஒழிக்க வேண்டிய தேவை வருது நீங்கள் நீங்கள் பெரியாரும் பேசினார் பெரியாரும் சாதி ஒழிப்பு பேசினார் பெரியாரும் பெண்ணியம் பேசினார்னா பேசாமல் போயிருப்பான் பெரியார் தான் அப்படிங்கும்போது நீ என்ன சமூக சீர்திருத்த பண்ணிட்டவன் பெரியாருக்கு கொள்கை இருந்தா இப்ப நான் கேட்கறது பதில் சொல்ல பெரியாரை பேசுறவங்களுக்கு தான் இந்த பதில பேசுறேன் நீங்க நீங்க என்ன பேசுறீங்க இப்ப நீங்க பெரியார் இல்ல பெரியாரை எடுத்துக்கிட்டியா வேற நீ வர்றவே எனக்கு பதில் சொல்லு வல்லலார் எங்கள் மூதாதை வல்லலால் வைகுந்தரை தாண்டி

இந்த திருட்டுக் கூட்டத்தில் ஒருத்தனை தான் இருந்தேன் சந்தித்த தமிழ் அண்ணா யார் தமிழ் தேசியம்னா என்ன தமிழனுக்கு தேவையான அரசியல்னா என்ன அப்படின்னு வந்த பிறகு தான் இந்த அரசியலை கட்டமைக்கிறேன் அதுக்கு குறுக்க வந்து இது பெரியார் இது திராவிட மாடல் பெரியார் இல்லை என்றால் ஒன்றும் இல்லைனா என்ன நீங்க பண்ணிட்டீங்க சிங்காரவேலர் சிவானந்தம் அயோத்தியாச பண்டிதர் ரெட்டமலை சீனிவாசன் இந்த கி விஸ்வநாதன் முத்தமிழ் காவலர் அண்ணல் தங்கம் மறைமலை அடிகள் இவெல்லாம் ஒன்றுமே கிடையாது தெய்வத்திரும தேவர் காமராஜர் கக்கன் எல்லாத்துக்கும் மேலாக ஒருத்தர் எங்கள் பாட்டன் வா உச்சி தான் பண்ணார் ஒன்றுமே செய்யலை இவர் மட்டும்தான் இப்போ நீங்கள் ஒன்று கேளுங்க இங்கே பாருங்க இந்த பக்கம் பெரியார் பெரும் சொத்துக்கு அதிபதி சொத்துக்கு ஒரு வாரிசு தேடி எழுபத்தி ரெண்டு வயசுல இருபத்தாறு வயசு பெண்ணை திருமணம் செஞ்சு வச்சுட்டு போயிட்டார் ஒருத்தர் தன் அப்பா நீ வளர்க்குறீங்க தாத்தா வளர்க்குறீங்க இவர் வளர்க்குறீங்க யாரு எங்கள் பாட்டன் வாவுசி ஒரு தடவை நேர் நிற்கிறதுக்கு பல ஆயிரம் ரூபாய் இவ்வளவு சொத்து பெரும் செல்வந்த நாட்டின் விடுதலைக்கு வித்து செலவழித்து மானங்காக்க சுதேசி கப்பல் வாங்கி ஓட்டிய பெருந்தகை கப்பல் ஓட்டிய தமிழன் என்று பெயர் பெற்றவன் எல்லாராலும் போற்றப்படுகிறவன் இந்த மண்ணின் விடுதலைக்கு மாடு செக்கை இழுத்தவன் செக் இழுத்த செம்மல் இழுத்த செக் இன்னும் கோவை சிறையில் இருக்கு இன்னும் இருக்கு செக்கிழித்து சிறைபட்டு எல்லா சொத்தையும் விற்று நாட்டு விடுதலைக்கு வெளியில் வந்துட்டு கடைசி காலத்தில் வறுமையில் மண்ணெண்ணை விற்று பிழைக்கிற ஏழ்மை வறுமைக்கு தள்ளப்பட்ட மகத்தான ஒரு மகன் தன்னுடைய மகன் படித்தவனுக்கு வேலை இல்லை ஐய பெரியாருக்கு எழுதுகிறார் ஒரு கடிதம் இந்த மாதிரி பெரியார் நீங்கள் வந்து வால் நீங்கள் உங்கள் நீங்கள் சொன்னால் இந்த அரசுக்கு சிபாரிசு பண்ணிங்கன்னா என் மகனுக்கு காவல்துறையில் ஒரு போலீஸ் உத்தியோகம் கிடைக்குதுங்கிறாரு சொல்கிறாங்க நீங்கள் சிபாரிசு செய்ய முடியுமா அப்படின்னு அவள பெரிய மகன் ஒரு கடிதம் எழுதுறாரு இந்த கடிதத்தை என் பாட்டன் இவருக்கு ஒரு சிவாஜி கடிதம் கேட்டு எழுதினத அப்படியே பத்திரப்படுத்தி அவர் வீட்டில் வச்சிருக்கீங்க இதை படிக்கும் போது எனக்கு என்ன என்ன சொல்ல வருது உங்க ஆள் ஒண்ணு இல்லை எனக்கிட்டே சிவாரிசி கடிதம் எழுதணும் தான் வச்சிருக்கீங்க எதுக்கு வச்சிருக்கீங்க நீங்க என்ன என் பாட்டன் வாகூசியை விட நீங்க இந்த நாட்டுக்கு மண்ணுக்கு நீங்க அவன் வாழ்க்கை முழுக்க சிறையில் இருந்து சொத்த நீங்கள் நீங்க அழிச்சது இந்த சொத்தை பாதுகாக்க வாரிசு தேடி நின்ன நீங்கள் அவன்லாம் மண்ணின் விடுதலைக்கு சொத்தை வித்து போராடினவன் போராளிகள் நீங்க வாரிசு தேடிய முதலாளி நீங்க எப்படி நீங்க ரெண்டு ஒண்ணுங்கிறீங்க நீங்க கேக்குறீங்க அன்னைக்கு தெளிவு இல்ல அன்னைக்கு படிக்கல இன்னைக்கு தெளிவு வந்துருச்சு எதுக்குறேன் இதுதான் கண்ணாசன் சொல்றாரு நான் வந்ததுல இந்த வந்ததிலிருந்து இருந்து சரியா தானே போறேன் இல்லை படத்தை பெரியார் முன்னிறுத்தி ஒரு எனக்கு பெரிய பெரியார் படம் வேணா நீங்கள் வச்சுக்கிறீங்க பெரியார் எனக்கு வேண்டாம் நீங்களே வச்சுக்கிறோங்க எங் எங்களுக்கு சீமானோட கொள்கை இந்த மாதிரி பேசுகிற அந்த திராவிட சக்களத்துக்கு நீங்களை ஒழிக்கிறது தான் இப்போ நீங்கள் என்ன கொள்கை இருக்கு கொள்கை வருஷமா பேசுவார் இப்போ திராவிடம் திராவிடம் பேசுறவங்க ஓடிக்கிறதா எங்க கொள்கை வேற ஏதாவது கொள்கை என்ன